முள்ளங்கி முத்து மூக்கடலை கிரேவி இது எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். கருப்பு கொண்ட கடலையை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிருக்கு. முள்ளங்கியை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி ஆவியில் வேக வச்சுக்கலாம். அது நல்லா வெந்தோடனே அது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அது கூட பொட்டுக்கடலை, உப்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம் விழுதா. அதில் கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் பண்ணி சிறு சிறு உருண்டையாக பார்க்குறதுக்கு முத்து மாதிரி அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு 5 மினிட்ஸ் ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, குருமிளகு, சோம்பு, பொட்டுக்கடலை, தேங்காய், கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் லேசாக எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதை நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கொண்டக்கடலையை குக்கரில் வேக வச்சுக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாணலியில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு அதில் வந்து பட்டை, இஞ்சி இலை, கிராம்பு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் சிறிது சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முள்ளங்கி முத்து கொண்டக்கடலை கிரேவியும் அதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ சுவையான முள்ளங்கி முத்து முக்கடலை கிரேவி தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.